CallwithComali.
Hello, யார் பேசுறது?
CallwithComali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 mister,
Call with Comali.
Archer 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 பண்ற ராஸ்கல்.
ஹலோ, beauty சலூனா?
ஹலோ, ஆமாம், நீங்கள்
ஓகே, என் பேர் வந்து கோவிந்த்.
கோவிந்தா?
ஓ கோவிந்த். நான் வந்து இங்கே வத்தளையில் இருக்கேன்.
ஆஹா,
வெட்டிங் ஒன்று இருக்குது. ஸோ அதனால வந்து தேடிட்டு இருக்கும்போது தான் உங்களோட நம்பர் கொடுத்தாங்க, ஸ்ரீதேவி அப்படின்ட்டு.
யார் கொடுத்தாங்க? ஸ்ரீதேவியா?
ஆ
ஸ்ரீதேவி கொட்டையனால இருக்காங்க அவங்களா?
ஆ இருக்கலாம். ஸோ நீங்கள் என்ன மாதிரி வெட்டிங்க்கு எடுப்பீங்க?
வெட்டிங்க்கு என்ன மாதிரி உங்களோட என்ன சொல்ற பட்ஜெட் என்ன மாதிரி உங்களோட?
எப்படி வெட்டிங் பட்ஜெட்டா இல்லாட்டி?
இல்லை, நீங்கள் ஒரு ப்ரைடுக்கு வந்து நீங்கள் ஒரு பட்ஜெட் வச்சுருப்பீங்க தானே?
எப்படியும் ஒரு 60
60க்கு வெட்டிங் செய்கிறதே இல்லை.
60.
இந்த நார்மலாக ப்ரைஸே 1.5, அதுக்கு பிறகு 1.70, 2.20, அப்படி ஒவ்வொரு பேக்கேஜ் இருக்குது.
ஆஹா,
குறைஞ்ச பேக்கேஜே 1.5 தான்.
ஓகே. எப்படியும் இதில் வந்து பெரிய ஆட்கள்லாம் I think Celebrities வருவாங்க.
யார் யார் Celebrities
Celebritiesலாம் நிறைய பேர் இருக்காங்க. அப்படின்னா ஸ்ரீலங்காவில் எப்படியும் இந்தியாவில இருந்து சிங்கர்ஸ் அண்ட் ரைட்டர்ஸ் அப்படி நிறைய பேர் வருவாங்க.
இந்தியாலையா? அப்படியா? ஆஹா,
இமான் அண்ணாச்சி அந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க. ஸோ வந்து இந்த
நீங்கள் யாருன்னே தெரியல தான் நான் யோசிக்கிறேன். அவ்வளோ பெரிய செலிபிரிட்டிஸ் கொண்டு வரா இல்லை யார் அப்படின்னு யோசிக்கிறேன்.
நான் இங்கே ஸ்ரீலங்காவில் வந்து பெரிய கம்பெனி ஒன்று வச்சுருக்கேன், தெரியாதா உங்களுக்கு?
என்ன கம்பெனி?
CWC அப்படிங்கிற ஒரு கம்பெனி ஒன்று இருக்குது. என்ன தான்
CWC. CWC. ஆ
கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்க, சரியா?
ஆஹா, ஓகே.
இது வந்து பெரிய கம்பெனி ஒன்று. ஸோ அதில் இருக்கேன் நான். அண்ட் தங்கச்சிக்கு தான் வெட்டிங் அதை ஃபிக்ஸ் பண்ணுற மாதிரி.
ஆஹா,
ஸோ அப்போ அதனால தான் உங்களுக்கு கால் அடிச்சேன்.
ம்,
ஸோ என்ன மாதிரி நீங்கள் வந்து நாங்கள் உங்களை பிக்கப் பண்ண வரணுமா இல்லை நீங்கள் வருவீங்களா இங்கே?
நீங்கள் தான் அண்ணா வரோம், அண்ணாவா தம்பியோ தெரியல, பிக்கப் பண்ண வரணும். என்னன்னா எங்கே நடக்குது வெட்டிங்? எங்கே நடக்குது, எப்போ நடக்குது?
வெட்டிங் வந்து ஜஃப்னால நடக்குது, ஓகேவா?
என்ன அங்கே கொண்டு போயிட்டீங்க?
ஏன்னா நான் தமிழ் ட்ரெடிஷ்னல் தமிழ் கலாச்சாரம் அப்படிங்கும்போது நாங்கள் அதை பின்பற்றி ஆகணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க.
ஆமாம் ஆமாம், நீங்கள் இந்தியன்ஸ் தானே?
உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லாமே செய்கிறோம். உங்களுக்கு சாப்பாட்டில் இருந்து நீங்கள் எந்த ஹோட்டலில் தங்குறேன்னு சொல்கிறது கூட நாங்கள் பிரச்சனை இல்லை.
ஆஹா,
உங்களுக்கு 5 ஸ்டார்
ஏன்னா நான் இன்னொரு அசிஸ்டனையும் ஜஃப்னாலனால நான் வந்து ஒரு அசிஸ்டனையும் கூட்டிக்கிட்டு தான் நான் வருவேன்.
ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு வேணால் நாங்கள் பே பண்ணுறோம், பிரச்சனையே இல்லை.
ம், ஓகே. அப்போ
ஓகே, நாங்கள் மினிமமாக யோசிச்சது ஒரு 2 கிலோ மாதிரி தான் அப்படி முடியும் அப்படின்ட்டு. நான் நார்மலாக தான் 150 அப்படின்னு சொன்னேன், சரியா? 1.5 அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ஓகே.
ஓகே, உங்களுக்கு பிரச்சனை.
நீங்கள் உங்களோட என்னென்ன பிளான், உங்களோட பிரைடோட கதைச்சா தான் எனக்கு என்ன பிளான் எடுக்கலாம்னு சொல்ல. அவளுக்கு ஒரு ஐடியா ஒன்று இருக்கும் தானே, இந்த ஹேர் ஸ்டைல் போடணும்.
ஓகே ஓகே, அதை நான் சொல்கிறேன். அவங்க வந்து வெளியில் போயிருக்காங்க.
ஓகே.
இப்போ எப்படி அப்படின்னா, நீங்கள் விண்ணை தாண்டி வருவாயா மூவி பார்த்துருக்கீங்களா?
விண்ணை தாண்டி வருவாய். ஆமாம், அதில் த்ரிஷா மாதிரியே இருப்பாங்களா?
அப்போ த்ரிஷா மாதிரி இருப்பாங்கன்ட்டுல, த்ரிஷாவுக்கு மாதிரி பண்ணணும் ட்ரெஸ்.
த்ரிஷா மாதிரி பண்ண அடடா, அப்படியெல்லாம் கஷ்டம்.
என்ன உங்களுக்கு எவ்வளோ, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் யோசிக்காதீங்க.
அவங்கள இப்போ
எவ்வளோ செலவானாலும் நான் தாரேன் உங்களுக்கு காசு, ஓகேவா?
ம், இது எங்கேயோ கலாய்க்கிற மாதிரியே இருக்குது. என்ன யாரோ தெரிஞ்சவங்க யாரோ கலாய்க்கிற மாதிரியே இருக்குது.
தெரிஞ்சவங்களா? சீரியஸாக கழிச்சிட்டு இருக்கேங்க நான்.
ஆமாம், இல்லை இல்லை, எனக்கு தெரிஞ்ச ஏதோ
ஆல்ரெடி ரெண்டு மீட்டிங் இருக்கு. ஸோ இதை முடிச்சா தான் நான் வந்து அங்கே இது பண்ணலாம்.
ம், என்ன என் ஃப்ரெண்ட்ஸுங்க சில நேரம் இப்படித்தான் யாருக்காவது கொடுத்து என்ன கலாய்ச்சிக்கிட்டே இருப்பாங்க. அதில் யாருமோன்னு யோசிக்கிறேன் இப்போ.
சீ அப்படி இல்லை, அப்படி இல்லை. நீங்கள் நம்பரை பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் நம்பர்.
ஆ, அப்படியோ, சரி, ஓகே.
இங்கே வந்து கிறிஸ்டியன் மாதிரி பண்ணுறது வந்து கொழம்புல தான்.
ஆ, இந்து செய்கிறது ஜெஃப்னால செய்கிறீங்க.
என்ன ஜஃப்னால. ஏன்னா நல்லூர் கோவில் இருக்கு இல்லையா? ஸோ ஃபோட்டோ ஷூட்க்கு வந்து அங்கே நல்லா இருக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கும்.
அண்ட் கடல் வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம். ஆ சரி சரி, ஓகே.
நீங்கள் இது வரைக்கும் ஏதாவது பெரிய ஆட்களுக்கு எதுவும் பண்ணியிருக்கீங்களா? ரொம்ப
ரொம்ப பெரிய ஆட்கள் இல்லை, ஃபாரின்லேருந்து வர எல்லாத்துக்குமே நான் ட்ரெஸ் பண்ணியிருக்கிறேன்.
ஆஹா கிட்டத்தட்ட
ப்ரைடுக்கு ஓகே. நீங்கள் எத்தனை பேர் சும்மா நீங்கள் மேக்ஸிமமாக ஒரு கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு அதுக்கேற்ற மாதிரி எனக்கு
கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 30-35 பேர் மாதிரி வருவாங்க. எந்த ரிலே எப்படின்னா எங்கள் வீட்டில் என்னோட வைஃப் சம்சாரமே அவரே வருவாளேன்னு பார்த்து, அதாவது அதுதான் கொஞ்சம் கடுப்பாக இருக்கும். ஏன்னா எப்படியும் கிட்டத்தட்ட 30 பேர் மாதிரி வச்சுக்கோங்களேன்.
அப்படின்னா நான் ஒரு அட்லீஸ்ட் நான் ஒரு 5 பேர் சரி கூட்டிகிட்டு வரணும் 30 பேருக்கு. ஏன்னா ஒரே டைமில் எல்லாரும் ரெடி பண்ணி கொள்ளணும் தானே.
அப்போ அவங்க ஓகே பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட வெட்டிங்க்கே கிட்டத்தட்ட எங்களுக்கு 50 கோடி கிட்ட போகுது.
ம் ம் ம்
ஓகே, பேலன்ஸ் அங்கிட்ட எக்ஸ்ட்ராவாக 20 கோடி, கிட்டத்தட்ட 70 கோடி கிட்ட போகுது. ஸோ அதெல்லாம் பிரச்சனையே இல்லை.
70 கோடியா? 70 கோடியா?
ஓ ஆமாம், ஏன் அப்படி ஷொக் ஆகுறீங்க?
ஆ சரி சரி, சொல்லுங்க. இல்லை 70 கோடி நான் யோசித்தேன். 7 கோடியா 70 கோடியான்னு யோசிச்சேன். சொல்லுங்க அண்ணா.
70 அவன் வெட்டிங்கு 15 கோடி செலவழிக்கிறான், 70 கோடி தங்கச்சிட்ட வெட்டிங் அப்படிங்கும்போது.
ம் உங்கள் பேர் என்னண்ணா?
எந்த பேரா? என்ன பேர்? ஒகஸ்டியன்.
அகஸ்டினா?
ஓ
ஆ சரி, கிறிஸ்டியன் பேர் தான். ஆமாம்.
ஆமாம், கிறிஸ்டியன் பேர் தான். நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன், முகமது மசிகான் தான் சொல்லிட்டு இருந்தேன்.
ம் ம் சரி சரி, ஓகே. நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு டிசைட் பண்ணிவிட்டு சொல்லுங்கள்.
ஓகே ஓகே, ஆ ஓகே ஓகே. நீங்கள் எப்படியும்
உங்களோட கண்டெக்ட் எனக்கு இது உங்களோட ஆஃபீஸ் நம்பர் தானே? உங்களோட மொபைல் நம்பர் எதுவும் இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப் பண்ணிவிடுவேன்.
இல்லை, நான் அதில் வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன். நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். தமிழ் எஃப்எம்ல இருந்து உங்களை ப்ராங்க் பண்ணிட்டு இருக்கோம்.
என்னண்ணா
தமிழ் எஃப்எம்ல இருந்து உங்களை ப்ராங்க் பண்ணிட்டு இருக்கோம்.
வச்சு செஞ்சீங்க தானே?
ரொம்ப நன்றி.
Call with Comali.
Hello, யார் பேசுறது?
Call with Comali.
ஏய், நீ தான் பேசுறியா? How are you?
Call with
ஏய் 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 மிஸ்டர்,
Call with Comali.
Torture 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 பண்ற ராஸ்கல்.